வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல், நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான், அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை. பாடியவர்கள் T M Soundararajan, L R Eswari. இசை எம் எஸ் விஸ்வநாதன். பாடலாசிரியர் வாலி. இயக்கம் சாணக்கியன். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. நட்சத்திரங்கள் எம்ஜிஆர், சரோஜாதேவி, ரத்னா. இந்த படத்தை பற்றி ஒரு சில வரிகள். இந்த திரைப்படம் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். பிறந்தவுடன் பிரிந்து போன இரட்டையர்கள் ஒருவருக்கு ஜோடியாக சரோஜாதேவியும் மற்றவருக்கு ஜோடியாக ரத்னாவும் நடித்திருப்பார்கள். ஒருவர் கோழையாகவும் பண்டரிபாய் சகோதரனாக வசதியான எம் என் நம்பியாரின் அடிமை போன்ற வாழ்க்கையும், இன்னொருவர் முரடனாக சினிமா ஸ்டண்ட்மேனாகவும் நடித்திருப்பார்கள். எம்ஜிஆர் அவர்களின் சொந்த படம். எம்ஜிஆர் அவர்களின் எல்லா சொந்த படங்களுமே வெற்றி பெற்றவைதான். இரட்டையர்கள் இடமாறும் போது என்ன நடக்கிறது என்பதை சுவாரஸ்யமாக கதையை நகர்த்தி இருப்பார்கள். இந்த படத்தின் கதை அம்சமும் சரி, பாடல்களும் சரி, அத்தனையும் அருமை. படமும் பாடல்களும் இன்னும் பார்த்தால் கேட்டால் சலிக்காதவை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டுமென்றான், அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டுமென்றான். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவன் தாகம் என்று சொன்னான். நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அவன் மோகம் என்று சொன்னான். ஒன்று கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான். கொஞ்சம் பார்த்தால் என்ன, பொறுத்தால் என்ன, மறந்தா போய்விடும் என்றான். அவள் தாலி கட்டும் முன்னாலே தொட்டாலே போதும் என்றே துடி துடிச்சான். அவள் வேலி கட்டும் முன்னாலே வெள்ளாமை ஏது என்றே கதையடிச்சா. அவன் காதலுக்கு பின்னாலே கல்யாணம் வருமோ என்றே கையடிச்சான். அவள் ஆகட்டும் என்றே ஆசையில் நின்றே அத்தானின் காதை கடிச்சா. அவன் பூவிருக்கும் தேனெடுக்க பின்னாலே வந்து வண்டாய் சிறகடித்தான். அவள் தேனெடுக்க வட்டமிடும் மச்சானை பிடிக்க கண்ணாலே வாய் விரிச்சா.
அவன் சோடிக்குயில் பாடுவதை சொல்லாமல் சொல்ல மெதுவா அணைச்சுக்கிட்டான். அவன் ஆடியிலே பெண்ணாகி அஞ்சாறு மாசத்திலே அழகா தெரிஞ்சுக்கிட்டா. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவள் மாம்பழம் வேண்டுமென்றால் நான் கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டுமென்றான். பாடல் வரிகளுக்குள் சற்று விரிவாக செல்லலாம். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் என்னிடம் மாம்பழம் வேண்டும் என்றான். அதை நான் கொடுத்த போதும் வாங்கவில்லை, அதைவிட அழகான என்னுடைய கன்னம் வேண்டும் என்றான். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவள் தாகம் என்று சொன்னால். நான் தண்ணீர் பந்தலில் நின்று கொண்டிருந்தேன், அவள் என்னிடம் வந்து தாகமாக இருக்கிறது என்றால். நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அவன் மோகம் என்று சொன்னான். நான் தனிமையில் நின்று கொண்டிருக்கும் போது அவன் என்னிடம் வந்து உன்னிடம் மோகம் என்று சொன்னான். ஒன்று கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான். நான் ஒன்று கேட்டால் அதை நீ கொடுத்தால் என்ன குறைந்தோட போகிறது என்றான். கொஞ்சம் பார்த்தால் என்ன, பொறுத்தால் என்ன, மறந்தா போய்விடும் என்றான். கொஞ்சம் பொறுத்து பார்த்தால் என்ன மறந்து விடவா போகிறது என்றான். அவள் தாலி கட்டும் முன்னாலே தொட்டாலே போதும் என்றே துடி துடிச்சான். அவன் தாலி கட்டி திருமணமாவதற்கு முன்னாலேயே தொட்டால் போதும் என்றே துடி துடிச்சான். அவள் வேலி கட்டும் முன்னாலே வெள்ளாமை ஏது என்றே கதையடிச்சான். கல்யாணம் என்னும் தாலியை வேலியாக கட்டும் முன்பே எதற்கு அவசரம் என்று கதையடிச்சா. அவன் காதலுக்கு பின்னாலே கல்யாணம் வருமா என்றே கையடிச்சான். நம் காதலுக்கு பின்னாலே கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் என்றே கையடித்து சத்தியம் செய்தான். அவள் ஆகட்டும் என்றே ஆசையில் நின்றே அத்தானின் காதை கடிச்சா. அவள் சரி என்று அவனின் வார்த்தைகளை கேட்டு அவனை அங்கீகரித்தாள். அவன் பூவிருக்கும் தேனெடுக்க பின்னாலே வந்து வண்டாய் சிறகடித்தான். அவன் பூவுக்குள் இருக்கும் தேனை எடுப்பதற்காக பின்னாலேயே வந்து வண்டு போல சிறகடித்து சுற்றி வந்தான். அவள் தேனெடுக்க வட்டமிடும் மச்சானை பிடிக்க கண்ணாலே வளவிரிச்சா. அவள் தேனெடுக்கும் வட்டமிடும் மச்சானை பிடிப்பதற்காக கண்களாலேயே வளவிரிச்சா.
அவன் சோடி குயில் பாடுவதை சொல்லாமல் சொல்லி மெதுவாக அணைச்சிக்கிட்டான். ஜோடி குயில்கள் இனிமையாக பாடுவதை சுட்டி காட்டி சொல்லாமல் மெதுவாக அணைச்சிக்கிட்டான். அவள் ஆடியில பெண்ணாகி அஞ்சாறு மாசத்துல அழகா தெரிஞ்சுக்கிட்டா. அவள் பெரிய பெண்ணான ஆடி மாசத்திற்கு அப்புறம் ஐந்தாறு மாதங்களில் எல்லாமே விளங்கி கொண்டாள். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். இனிமையான வெற்றிகரமான பாடல் இது. அந்த காலத்தில் எங்கெல்லாமோ ஒலித்த பாடல். இது போன்ற பாடலும் படமும் இன்றும் நம்மை கவர்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.